சனாதானம் சனாதானம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற மனிதனை மனிதனாக மதிக்க தெரியாது, மனிதனை மனிதனாக பார்க்க தெரியாது ஒரு இழிவான அருவருப்பான கேவலமான ஒரு சித்தாந்தம் தான் RSS சொல்லக்கூடிய மனு சித்தாந்தம். இவன் என்ன சொல்றா? நெத்தியில பிறந்தவன் பிராமண, தோல்ல பிறந்தவன் சத்திரிய, இடுப்புல பிறந்தவன் வைசிய, பாதத்துல பிறந்தவன் சூத்திர. அட கூமுட்டை, எப்படி அவங்கள பிறக்க முடியும்? மனிதன் பிறக்கக்கூடிய இடமாது, உயிரினங்கள் பிறக்கக்கூடிய இடமாது. ஈவேரா பெரியார் சொன்னார், சூத்திரம் மட்டும்தான்டா ஒரு மனிதன் பிறக்க வேண்டிய இடத்தில் முறையாக பிறந்திருக்கிறார், நீங்கள் முறை தவறியவர்களா சொன்னார். அறிவியலுக்கு புறம்பானவர்கள், அறிவியலுக்கு எதிரானவர்கள், மனித சமூகத்திற்கு எதிரானவர்கள். இவர்கள் இந்த மண்ணிலிருந்து வேரோடும் வேரோடி மண்ணோடும் பிடுங்கி எறிய வேண்டிய ஒரு விஷ ஜந்துக்கள். அந்த ஜந்து தான் இன்றைக்கு மார்க்சியவாதிகளை, கம்யூனிஸ்டுகளை, மார்க்சிஸ்டுகளை இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உனக்கு இறுதியாக ஒரு எச்சரிக்கை, இதே தொனியில் இதே வழியில் நீ பயணித்தால் தமிழ்நாடு, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உனக்கு எதிராக நிற்கும். ஏதோ விளையாட்டு விஷயம்லாம் இல்ல, ஏதோ சவாலுக்காக நான் பேசல. இந்த வரலாறு உனக்கு தெரியுமா தெரியாதா தெரியாது. நீங்கள் இந்தியை கட்டாயமாக திணித்த பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பொங்கி எழுந்தது. நீங்கள் சிஏவை அமல்படுத்த எத்தனித்த பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எழுந்து நின்றது. எப்பொழுதெல்லாம் சனாதன கூட்டம் தமிழகத்தை குறிவைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஒட்டுமொத்த தமிழகமும் எழுந்து நிற்கும். உன்னுடைய அடிமை கூட்டம் எடப்பாடி வேண்டுமானால், உன்னுடைய அடிமை கூட்டம் விஜய் வேண்டுமானால், உன்னுடைய அடிமை கூட்டம் இன்னும் இருக்கிற சில பேர் இருக்கிறான், அவன் வேணா உன் காலடியில உழுது கிடக்கலாம். தமிழக மக்கள், தமிழ்நாடு என்றைக்கும் உனக்கு அடிபணியாது, உன் சித்தாந்தத்தை ஏற்காது. தமிழகத்திலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த சித்தாந்தத்தையும் இந்த சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய அந்த அறவேக்காடுகளையும் மண்ணிலிருந்து பிடுங்கி எறிவோம். மார்க்ஸ் உருவாக்கிய அந்த மகத்தான சோசியலிச கட்டமைப்பை இந்தியாவில் கட்டமைக்கிற, தமிழ்நாட்டில் கட்டமைக்கிற அந்த மகத்தான வேலையை மார்க்சிஸ்டுகள் நாங்கள் செய்வோம் செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு.